வணக்கம் நண்பர்களே, இந்திய அரசியல்ல முக்கியமான டாபிக்கை இந்த பதிவில் பார்க்க போறோம். rahul gandhi அவர்கள் அமெரிக்க பயணத்தின் போது அமெரிக்காவில் அவர் பேசின சில விஷயங்கள் மிகப்பெரிய ஒரு அதிர்வலை ஏற்படுத்தியிருக்கு. இங்கே நம்ம நாட்டில் பல பேர் கடுமையான எதிர்ப்பை வந்து தெரிவிக்கிறாங்க. வெளிநாட்டுக்கு போய் எப்போதுமே நம்ம இந்தியாவுக்கு எதிராக பேசுறது, இந்தியாவை மட்டம் தட்டி பேசுறது தான் ராகுல் காந்தியுடைய வேலை. இந்த வாட்டி அது எல்லாத்தையும் ஓவர்டேக் வந்து பண்ணியிருக்காரு. என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, சீக்கிய மக்கள் குறித்து அங்கே போய் என்ன தெரியுமா பேசியிருக்காரு? சீக்கியர்கள் வந்து டர்பன் அணியணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து விருப்பப்படுறேன், இந்தியாவில் காப்பு வந்து போடணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் விருப்பப்படுறேன், குருதுவாராவுக்கு அவங்க தொடர்ந்து போகணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் விருப்பப்படுறேன், இந்தியாவில் அதுக்காக தான் நாங்களாம் வந்து போராடிட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு rahul gandhi பேசியிருக்காரு. பாஜக கடுமையான கண்டனத்தை பதிவு செஞ்சாங்க. இந்தியாவில் இப்போ சீக்கியர்கள் வந்து டர்பன் அணியக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ரூல்ஸ் வந்து போடப்பட்டிருக்கா, காப்பு கட்டக்கூடாது அப்படின்னு மத்திய அரசாங்கம் சொல்லியிருக்கா, குருதுவாராவுக்கு போறதுல ரெஸ்ட்ரிக்ஷன் ஏதாவது விதிச்சிருக்கோமா? அவங்க ஃப்ரீயா அவங்களுடைய உரிமைகளை, மத உரிமைகளை அவங்க பண்ணிக்கிட்டு இருக்காங்க. எதுக்காக வெளிநாட்டில் உட்காந்துக்கிட்டு மக்களை, சீக்கிய மக்களை தூண்டி விடுற மாதிரி வந்து பேசிக்கிட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு பாஜக மிக கடுமையான எதிர்ப்பை தெரிவிச்சாங்க. இப்போ என்ன தெரியுமா, சீக் ஃபார் ஜஸ்டிஸ் அப்படிங்கிற அமைப்பு, காலிஸ்தான் அமைப்பு, காலிஸ்தான் ஆதரவு அமைப்பு, இந்த காலிஸ்தான் ஆதரவு டெரரிஸ்ட் பன்னூன் இருக்கான் பார்த்தீங்களா, இந்தியாவுக்கு அடிக்கடி மிரட்டல் வந்து விடுவான். அந்த பன்னூன் என்ன பண்ணியிருக்கான் அப்படின்னா, rahul gandhi அவர்களுடைய அந்த பேச்சுக்கு வரவேற்பு தெரிவிச்சிருக்கான். பார்த்துக்கோங்க, rahul gandhi அவர்கள் சொன்னதான் நாங்களும் சொல்றோம். 1947க்கு பிறகு இந்தியாவில் சீக்கியர்களுக்கு வந்து அநீதி வந்து நடக்குது, அதனால தான் காலிஸ்தான் அப்படிங்கிறது நாங்கள் வந்து கோரிக்கைகளை முன்வைக்கிறோம், காலிஸ்தான் அப்படிங்கிற நாடு வேணும் அப்படின்னு நாங்கள் அதுக்காக தான் போராடுறோம். rahul gandhi அவர்கள் இந்தியாவில் இருக்கக்கூடிய சீக்கியர்களுடைய நிலையை அவருடைய ஸ்பீச் வந்து உறுதிப்படுத்தியிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பன்னூன் வந்து பேசியிருக்காரு, ஒரு அறிக்கை வந்து வெளியிட்டிருக்கான். இதனால தான் rahul gandhi அவர்கள்ட்ட நாங்கள் சொல்கிறோம், வெளிநாட்டுக்கு போய் உட்காந்துக்கிட்டு இது மாதிரியான பேச்சுக்கள் பேசுறது பெரிய ஒரு ப்ராப்ளத்தில் கொண்டு போய் விட்டுரும். இப்போ பாருங்க, சிக் ஃபார் ஜஸ்டிஸ் அப்படின்னு சொல்லிட்டு இந்தியாவுக்கு தொடர்ந்து மிரட்டல் விடுக்கக்கூடிய அமைப்பு, அதனுடைய ஹெட்டு பன்னூன்னு rahul gandhi பேசினதுக்கு நாங்கள் வரவேற்பு தெரிவிக்கிறோம் பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு எப்படி இந்த விவகாரத்தை காலிஸ்தான் இஷ்யூவா மாத்திரம் பார்த்தீங்களா அப்படின்னு சொல்லிட்டு பாஜக கேள்வி எழுப்புறாங்க. இதை நம்ம பார்க்குறோம். அடுத்த விஷயம் என்ன அப்படின்னா, rahul gandhi அவர்கள் அங்கே அமெரிக்காவில் நிறைய பேரை வந்து மீட் பண்ணியிருக்காரு. அந்த புகைப்படம் வெளிவந்திருக்கு. அதில் பார்த்தீங்கன்னா இல்ஹான் ஒமர் அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தவங்க இருக்காங்க. அவங்க rahul gandhi அவர்களை மீட் பண்ணியிருக்காங்க. இந்த இல்ஹான் ஒமர் இருக்காங்க பார்த்தீங்களா, இவங்க ஆன்டி இந்தியா நிலைப்பாடு இருக்கிறவங்க, தொடர்ந்து பாகிஸ்தானுக்கு சப்போர்ட் பண்றவங்க, காஷ்மீர் விவகாரத்தில் பாகிஸ்தானுக்கு ஆதரவு தெரிவிக்கிறவங்க தான் இந்த இல்ஹான் ஒமர். 2022 பாகிஸ்தானுக்கு போயிட்டு என்ன தெரியுமா சொன்னாங்க, அங்கிருந்து இந்தியா தான் காஷ்மீரை வந்து சட்டவிரோதமாக பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பாகிஸ்தான்ல இருந்து ஸ்டேட்மெண்ட் கொடுத்தவங்க அந்த இல்ஹான் ஒமர். அவங்க rahul gandhi அவர்களை மீட் பண்ணியிருக்காங்க. அது மட்டும் இல்லை, இன்னொரு விஷயம் என்ன தெரியுமா, கனடால ஒரு காலிஸ்தான் தீவிரவாதி மர்ம நபர்களால் சுட்டுக் கொல்லப்பட்டாங்க. சில நாட்களுக்கு முன்னாடி, சில மாதங்களுக்கு முன்னாடி நடந்துச்சு. இந்த விஷயத்துல இந்தியாவுடைய இன்வால்மெண்ட் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு கனடா எதிர்ப்பு தெரிவிச்சாங்க.
அப்போ இந்த இல்கான் ஒமரும் என்ன பண்ணாங்க அப்படின்னா, இந்த விவகாரத்தில் இந்தியாவுக்கு எதிராக பல ஸ்டேட்மெண்ட் வந்து கொடுத்தவங்க, அவங்க எதுக்காக rahul gandhi அவர்களை மீட் பண்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு பாஜக அடுக்கடுக்காக கேள்வி எழுப்புறாங்க. ஆக மொத்தம் rahul gandhi அவர்களுடைய அமெரிக்க பயணம், அங்கே போய் அவர் பேசினது, சீக்கியர்கள் குறித்து பேசினது, அதுக்கு சிக் ஃபார் ஜஸ்டிஸ் அமைப்பு வரவேற்பு தெரிவித்தது, இதெல்லாம் காங்கிரஸுக்கு பெரிய ஒரு பிரச்சனையை வந்து ஏற்படுத்தியிருக்கு. rahul gandhi அவர்களுக்கு பெரிய ஒரு எதிர்ப்பை வந்து ஏற்படுத்தியிருக்கு. இதெல்லாம் நம்ம பார்க்குறோம். இந்த பன்னூன்னு சொன்னேன் பார்த்தீங்களா, வர செப்டம்பர் 21, 22 நம்ம பிரைம் மினிஸ்டர் அமெரிக்கா வந்து போறாரு. ஆல்ரெடி நம்ம சேனலில் அந்த அப்டேட் வந்து நான் கொடுத்துருக்கேன். அமெரிக்கா போறாரு. பிரைம் மினிஸ்டருடைய அமெரிக்க பயணத்துக்கு எதிர்ப்பு தெரிவித்து அந்த பன்னூன் வீடியோ வந்து வெளியிட்டிருக்கான். நம்ம பிரைம் மினிஸ்டர் மோடி அவர்களுக்கு மிரட்டல் விட்டு வீடியோ வந்து வெளியிட்டிருக்கான். அந்த பன்னூன் தான் ராகுல் காந்தியுடைய இந்த சீக்கியர்கள் குறித்த பேச்சுக்கு வந்து வரவேற்பு தெரிவிச்சிருக்கான் அப்படிங்கிறத நம்ம பார்க்க முடியுது. இப்போ நம்மளுடைய வாத்தியார், யார் வாத்தியாரு? நம்மளுடைய எக்ஸ்டர்னல் மினிஸ்டர் ஜெய்சங்கர் இருக்காரு பார்த்தீங்களா, அவர் வந்து ஒரு பாடம் எடுத்திருக்காரு. வெளிநாட்டுக்கு போய் உட்காந்துக்கிட்டு இந்தியாவுக்கு எதிரான ஸ்டேட்மெண்ட்டை முன்வைக்கிறதே rahul gandhi அவர்களுக்கு வேலையா போச்சு. இந்தியாவை பத்தி பெருமையா பேசுறதுக்கு எவ்வளவு பாயிண்ட்ஸ் இருக்கு தெரியுமா? வேணா சில பாயிண்ட்ஸ், சில எக்ஸாம்பிள்ஸை நான் கொடுக்குறேன் பாருங்க. ஃபர்ஸ்ட் பாயிண்ட் என்ன அப்படின்னா, 4 ட்ரில்லியன் அமெரிக்க டாலர் எக்கானமியை நோக்கி நம்ம இந்தியா நகர்ந்துக்கு இருக்கு. 8% எக்கானமி குரோத்தோட நம்ம வேற லெவல்ல பொருளாதாரம் முன்னேறிக்கு இருக்கு. இது பாயிண்ட் 1. பாயிண்ட் 2 என்ன அப்படின்னா, ஒரு வருஷத்துக்கு 7லேருந்து 8 ஏர்போர்ட்ஸை வந்து கட்டக்கூடிய எபிலிட்டி இருக்கக்கூடிய நாடாகவும், 1லேருந்து 2 மெட்ரோ சிஸ்டம் இருக்குது பார்த்தீங்களா, அதை உருவாக்கக்கூடிய நாடாகவும், கட்டமைக்க கெப்பாசிட்டி இருக்கக்கூடிய நாடாகவும் இந்தியா இன்னைக்கு இருக்கு. இது பாயிண்ட் 2. பாயிண்ட் 3 என்ன அப்படின்னா, ஒரு நாளைக்கு 28 கிலோமீட்டர் ஹைவே தேசிய நெடுஞ்சாலை அமைக்கக்கூடிய ஒரு நாடாகவும், 12 கிலோமீட்டர் ரயில்வே ட்ராக்கு, ஒரு நாளைக்கு 28 kilometre national highway, 12 kilometre railway track அமைக்கக்கூடிய கெப்பாசிட்டி இருக்கக்கூடிய நாடாக இந்தியா வந்து மாறி இருக்கு. உலகத்திலேயே டிஜிட்டல் டிரான்சாக்ஷன்ல முன்னோடியாக இந்தியா வந்து இருக்கு. பாயிண்ட் 4. பாயிண்ட் 5 என்ன அப்படின்னா, உலகத்திலேயே 3வது லார்ஜஸ்ட் ஸ்டார்ட் அப் நிறுவனங்கள் கொண்ட நாடாக இந்தியா வந்து மாறி இருக்கு. அடுத்து கடந்த 10 வருடத்தில் 2014க்கு முன்னாடி வரைக்கும் இந்தியாவில் இருந்த காலேஜஸ் யூனிவர்சிட்டிஸ் இருக்கு பார்த்தீங்களா, அதனுடைய எண்ணிக்கை இந்த 10 வருஷத்துல டபுளாக உயர்ந்திருக்கு, 2 மடங்காக உயர்ந்திருக்கு அப்படிங்கிற பாயிண்ட்டு. வேக்சின், மெடிசன், இந்தியாவுக்கு ஒரு ஊசி வந்து தேவைப்படுது, மருந்து தேவைப்படுது அப்படின்னா நாங்களே தயாரிக்கக்கூடிய ஒரு கெப்பாசிட்டிக்கு நாங்கள் வளர்ந்துருக்கோம். இவ்வளவு விஷயங்கள் இருக்கு, இன்னும் சொல்லிக்கிட்டே போகலாம். இதை பற்றியெல்லாம் பேசாமல் வெளிநாட்டுக்கு போயிட்டு இந்தியாவில் அது சரியில்லை இது சரியில்லை அப்படிங்கிற மாதிரி பேசிக்கிட்டு இருக்காரு rahul gandhi அப்படின்னு எக்ஸ்டர்னல் மினிஸ்டர் பாடம் எடுத்திருக்காரு. இதையும் நம்ம பார்க்குறோம். இந்த டாபிக்ஸ் எல்லாத்தையும் பற்றி rahul gandhi அவர்களுடைய பேச்சு, அதுக்கு பாஜகவுடைய கடும் கண்டனம், இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு, அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.